என்பதெல்லாம் சங்க காலத்திலிருந்தே தொடர்ந்து நடந்திருந்திருக்கிறது. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறும் என்று மணிமேகலை சொல்கிறது. நான் ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான விவாத அரங்குகள் இதனுடைய பலன் என்னன்னாக்கா, இதற்கு முன்னாடி நாம் கட்டமைத்திருந்த பல்வேறு செய்திகளின் மீது மீண்டும் ஒரு மறுவாசிப்புக்கு நாம் உட்படுத்துகிறோம். இப்போ நான் வந்து என்னை எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஆறுல படித்த முதல் மாற்றுத்திறனாளி பொறியாளர். அப்போ பொறியியல் கல்லூரிகள்ல மாற்றுத்திறனாளிகள் படிக்கவே முடியாதுன்னு சமூகம் ஒரு காலத்தில் நினைத்து கொண்டிருந்தது. அதுக்கான இடஒதுக்கீடு வந்தபோது முதல்ல நான் போய் சேர்ந்தேன். அங்க படிக்கும்போது நான் ஒரு செய்தியை பார்த்தேன். பெண்கள் வந்து ஒண்ணு எலக்ட்ரிக்கலுக்கு வருவாங்க, இல்லை சிவிலுக்கு வருவாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியர்னா பெண்கள் படிக்க முடியாதுன்னு சமூகம் நினைத்து கொண்டிருந்தது. அப்ப இந்த எதிர் விளைவுகளால இன்னைக்கு எல்லாத்துலயும் அதிகம் படிக்கிறாங்க. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல சொல்லப்போனா ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ இந்த பொது புத்தியின் மீதும் பொது சிந்தனையின் மீதும் நம்ம கேள்விகளை வைத்துக் கொண்டே இருக்கிறோம். ஒரு புல்லட் ஓட்டுற ஒரு பெண்ணை பார்த்தா நமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா அதிக பெண்கள் புல்லட் ஓட்டும் போது அது சாதாரண செய்தியாக மாறி போய்விடும். அப்படித்தான் நாம் இந்த விவாத களத்தில் பல்வேறு செய்திகளை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறோம். பெண்களுடைய உடை குறித்த பார்வை அல்ல, ஆண்களுடைய பார்வைகள் மாற வேண்டும். அம்மா சுத்த மாதிரி குழந்தைகளுக்கான சொத்துரிமை என்பதிலிருந்து, கலை இலக்கியங்களிலிருந்து, அது ஒரு மனிதி. தம்பி நாளை கவிதை புத்தகம் வெளியிடுறாங்கன்னு அம்மா சொன்னாங்க இல்லையா, அவர்களை இன்னொரு உயிராக நாம் பார்க்கிற எண்ணத்திற்கு வர வேண்டும். எனவே இந்த காணொலியில் பார்க்கிறவர்கள் தொடர்ந்து சிந்தியுங்கள். ஐயா இயக்குனர் பிருந்தா சாரதி சொன்ன மாதிரி இது எதுவும் தீர்வுகளை வழங்குகிற இடம் அல்ல. தொடர்ந்து நாம் செயல்படுத்திக் கொண்டே இருக்கிற போது நமது மரபு அணுக்களிலே ஏற்படுகிற மாற்றங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்து சேரும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த அருமையான விவாத களத்திற்கு டிஸ்கவரி புக் பேலஸுக்கும் ஐயா சுப்பிரமணிய பாலாஜி நன்றியை சொல்லி, உலக மகளிர் நாள் என்பதால் மகளிர் குரல் தான் நிறைவாக ஒலிக்க வேண்டும் திட்டமிட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் எங்களது அன்பிற்கும் பெருமைக்கும் உரிய ஆசிரியை ஷாலினி ஜெரால்டு அவர்களுடைய நிறைவுரை அடுத்து இரண்டு நிமிடம்.